கார்த்தி ரேவதி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி வந்து அவங்க சாமுண்டீஸ்வரி கிட்ட எல்லா உண்மையும் உடச்சனால சாமுண்டீஸ்வரி வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இதுக்கு மேலே நம்ம இந்த கோயிலில் இருக்கக்கூடாது, வாங்க நம்ம வந்து கோயிலை விட்டு போகலாம் அப்படிங்கும்போது அப்போ ராஜராஜன் வந்து சொல்கிறாங்க, இல்லை சாமுண்டீஸ்வரி, நான் அந்த கோயில் கும்பாபிஷேகத்தை நடத்தி கொடுத்துட்டு தான் வருவேன் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே உடனே வந்து இதுதான் உங்களுடைய முடிவு அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி கேட்கும்போது, ஆமாம் இதுதான் என்னுடைய முடிவு அப்படிங்கிறாங்க. அப்போ நான் என்னுடைய முடிவை சொல்கிறேன், நீங்கள் இந்த கோயில் கும்பாபிஷேகத்தை நடத்தணும்னு சொல்லி முடிவெடுத்தீங்கன்னா நீங்கள் கட்டின தாலி என் கழுத்தில் இருக்கக்கூடாது, இந்த தாலியை கழட்டி நான் இப்போவுமே வீச போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தாலியை வந்து அவங்க கழட்டுறதுக்காக போகும்போது இதை பார்த்துட்டு இருந்த கார்த்தி பாட்டி எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே பாட்டி வந்து தடுக்கிறாங்க. இங்கே பாரு சாமுண்டீஸ்வரி, தயவு செய்து இந்த மாதிரிக்கு மட்டும் முடிவெடுத்துறாத. இங்கே பாரு ராஜா ராஜா, நீ வந்து கோயில் கும்பாபிஷேகத்தை நடத்தாட்டாலும் பரவாயில்லை, ஆனால் இந்த மாதிரிக்கு நீங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிடக்கூடாது, அதனால இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடக்காம போனாலும் பரவாயில்லையா, நீ அவ கூட கிளம்பி போயா அப்படின்னு சொல்லவும் அடுத்தது பார்த்தோம்னா ராஜராஜன் வந்து தன்னுடைய அம்மா இந்த மாதிரிக்கு சொன்னதுமே அவங்களும் வந்து அப்படியே வந்து அமைதியாயிருந்தாங்க. அடுத்தது சாமுண்டீஸ்வரி வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்ன எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறீங்க, வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லும் போது உடனே ரேவதி பார்த்தோம்னா கார்த்தி பக்கத்துல வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்ப சாமுண்டீஸ்வரி வந்து சொல்றாங்க, என்ன ரேவதி, உன்னைய சேர்த்து தான் சொல்றேன், இன்னுமெல்லாம் அவன் நம்மளுக்கு தேவை கிடையாது, இவன் உன் மாப்பிள்ளையும் கிடையாது, வா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கும்போது உடனே ரேவதி வந்து கார்த்தியோட கையை பிடிச்சிட்டு நிற்கிறாங்க. அம்மா நான் தயவு செய்து நான் சொல்றது கேளுங்க, இவரை பிரிஞ்சு என்னால் வாழவே முடியாதுமா, அதனால இவரை விட்டுட்டு நான் வரமாட்டோமா அப்படின்னு ரேவதி சொல்லவும் இதை கெட்டதுமே சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன ரேவதி, நேத்தைக்கு வந்த உன் மாப்பிள்ளை உனக்கு முக்கியமாக பட்டுட்டான், இத்தனை வருஷமா இருந்த நான் உனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், அம்மா அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, ஆனால் நான் அந்த சொல்றதை கேளுங்கம்மா, கார்த்தி ரொம்பவே நல்லவருமா, அவர் எந்த தப்புமே பண்ணாதவர், இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும்னு சொல்லிட்டு தான் அவர் இந்த மாதிரிலாம் பண்ணினாரே தவிர மற்றபடி நம்ம குடும்பத்துக்காக அவர் எவ்வளோ நல்லது பண்ணியிருக்காரு, அதில் ஏதாவது ஒன்றை நினச்சி பாருங்கம்மா அப்படின்னு சொல்லவும், என்ன ரேவதி எனக்கே நீ புத்திமதி சொல்லிட்டு இருக்கிறியா என்ன, நான் எந்த முடிவு எடுத்தாலும் கரெக்டான முடிவை தான் எடுப்பேன், நான் தானே இவனுக்கு இவனை பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன், இப்போ நானே சொல்றேன் இவன் உனக்கு தேவை கிடையாது, அதனால ஒழுங்கு மரியாதை வர புரியலன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் ரேவதி வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே சாமுண்டீஸ்வரி பார்த்தோம்னா ரேவதியோட கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. இதை பார்த்துட்டு பாட்டி எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ பாட்டி சொல்றாங்க, சாமுண்டீஸ்வரி நான் சொல்றதை கேளு சாமுண்டீஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், உங்க பாரு கிளவி, நீ இன்னமும் எதுவுமே பேசாத, உங்ககிட்ட பேசுற நிலைமையில நான் கிடையாது, இங்க வா ரேவதி அப்படின்னு சொல்லிட்டு ரேவதியோட கையை பிடிச்சி இழுத்துட்டு இருக்கவும் ரேவதி வந்து கார்த்தியோட கையை கெட்டியா பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. கார்த்தி விட்டுட்டு நான் வரமாட்டேன் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி இந்த முடிவை எடுத்ததை பார்த்துட்டு வெறுமன், சந்திரகலா, சிவனாண்டி எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எப்படியோ நம்ம நினச்சது மேலே ரொம்ப சூப்பராகவே நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து கௌசல்யா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க.
என்னது சாமுண்டீஸ்வரி இந்த மாதிரிக்கெல்லாம் முடிவெடுக்கிறாங்க, கார்த்தி எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு அதாவது தன்னுடைய வாழ்க்கையை வந்து அவர் ஒதுக்கி வச்சுக்கிட்டு இந்த வாழ்க்கைக்குள்ளே வந்து அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு கடைசி நேரத்தில் இந்த மாதிரிக்கு வந்து எல்லாம் நடந்து போச்சுது அப்படின்னு சொல்லிட்டு கௌசல்யாவும் நினைக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க இதெல்லாம் நடக்கிறத பற்றிட்டு ரொம்பவே வந்து சோகமாக இருக்கிறாங்க, கார்த்தியோட வாழ்க்கை இப்படி ஆகுது அப்படின்னு. அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து ரேவதியோட கையை பிடிச்சி அவங்க தர தரன்னு இழுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் ரேவதி வந்து கார்த்தியோட கையை விடாப்பிடியாக அவங்க பிடிச்சிட்டு இருக்கவும் இதை பார்த்துட்டு இருக்கிற மயில் வாகனம், ரோஹிணி, சுவாதி எல்லாருமே வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அம்மா கிட்ட இப்போ யார் என்ன பேசினாலும் சரி அம்மா கேட்குற நிலைமையில் இல்லையே, இப்போ என்ன பண்ணுறதுக்கோ தெரியலன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து அப்படியே வந்து பதறி போய் நின்றுட்டு இருக்கவும் அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து ரேவதியோட கையை நல்லா பிடிச்சி இழுத்துருந்தாங்க. இதனால வந்து ரேவதி கார்த்தியோட கையை விடுற மாதிரி ஆயிருது. இதை பார்த்துட்டு இருக்கிற கார்த்தி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அவர் நின்றுட்டு கண்கலங்கி அவர் அழுதுட்டு இருக்கிறாரு. இங்கே பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி ரேவதியை பிடிச்சி இழுத்துருந்தாங்க. தர தரன்னு இழுத்துட்டு போனது மட்டும் இல்லாமல் எல்லாரும் கிளம்புங்க அப்படின்னு சொல்லவும் எல்லாருமே வந்து சாமுண்டீஸ்வரி சொல்ல கேட்டுட்டு அவங்க கார்ல போய் ஏறுதாங்க. ஏன்னா வந்து சந்திரகலா அவங்க ரேவதியை வந்து அவங்க கூட்டிட்டு போயிருந்தாங்க. ரேவதி அழுதுகிட்டே நான் வந்து அவரை விட்டுட்டு வரமாட்டேன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே அவங்க போகவும் வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க சாமுண்டீஸ்வரி அவங்க சொல்றதை பார்த்துட்டு சந்திரகலா எல்லாரையும் கார்ல வந்து ஏறுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்ததை பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி வந்து சொல்றாங்க பாட்டிக்கிட்ட, இன்னுமேலே இந்த கோவிலுக்கும் சரி இந்த ஊருக்கும் சரி எங்களுக்கும் உனக்கும் எந்த வித ஒட்டும் கிடையாது உறவும் கிடையாது, நல்லதுக்கும் வரமாட்டோம் கெட்டதுக்கும் வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற ஒரு குடத்துல தண்ணி இருக்குது. அந்த தண்ணி எடுத்து சாமுண்டீஸ்வரி அவங்க தலையில ஊத்திக்கிட்டு தாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற பாட்டி அப்படியே அதிர்ச்சி அடைகிறாங்க. சாமுண்டீஸ்வரி நீ இப்படிலாம் பண்ணாத சாமுண்டீஸ்வரின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே, ஆமா நான் தலை மூழ்கியாச்சுது, இதுக்கு மேல உண்மையில உனக்கும் எங்களுக்கும் ஏற்கனவே சம்மந்தம் கிடையாம தான் இருந்தது, இன்னுமில்ல உண்மையில எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி ராஜராஜனோட கையை பிடிச்சிக்கிட்டு தர தரன்னு இழுத்துட்டு போறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு பாட்டி வந்து அவங்க தலையிலே அடிச்சு அவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க. ஐயோ என் குடும்பம் இப்படி வந்து நடந்து போச்சுதான், நான் எவ்வளவு சந்தோஷப்பட்டுட்டு இருந்தேன், ஆனால் என் குடும்பமே எல்லாமே வந்து ஒட்டுமொத்த வரவு இல்லாமல் இப்படி பிரிஞ்சு போயிடுச்சுது, இதுக்காக நான் வந்து இந்த அளவுக்கு நாங்கள் கஷ்டப்பட்டோம், என் பேரை நான் சொன்ன ஒரு வார்த்தைக்காக தானே அவன் இவ்வளோ பெரிய வாழ்க்கையை வந்து அவன் ஒதுக்கி வச்சுக்கிட்டு இந்த வாழ்க்கைக்குள்ளே வந்து அவன் இவ்வளோ தூரம் அவன் வந்து கஷ்டப்பட்டு இந்த கோயில் கும்பாபிஷேகத்தை நடத்துறதுக்காக எவ்வளோ தூரம் அவன் கஷ்டப்பட்டான், இங்கே பாரியா கார்த்தி நீ பட்ட கஷ்டம் எல்லாமே வந்து வீணாக போச்சுதையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கார்த்தியோட கையை பிடிச்சிட்டு பாட்டி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து கார்த்தி சமாதானப்படுத்துறாங்க, பாட்டி நீங்கள் அழாதீங்க பாட்டி அப்படிங்கும்போது எப்படியா அழாமல் இருக்க முடியும், இதனால பாரு உன் வாழ்க்கையே நாசமாக போச்சுது, ரேவதியை வந்து அவ கூட்டிட்டு போயிட்டா இல்லையா, இப்போ உன் வாழ்க்கை கேள்விக்குறியா நிற்கிதே, இப்போ என்ன பண்றதுக்கோ தெரியல, கோயில் கும்பாபிஷேகமும் நின்று போச்சுது, நம்ம எதிர்பார்த்தது எல்லாமே நடக்காம போச்சுது ஐயா, யாரு கண்ணு பட்டுச்சோ தெரியலையே, என் பேத்திங்கெல்லாம் இப்போ தானே என் கூட சந்தோஷமா வந்து இருந்தாங்க, இப்போ எல்லாருமே வந்து என்னை விட்டுட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, உன் வாழ்க்கை இப்படி வந்து நீதாகி போச்சுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதுகிட்டு இருக்கவும் பாட்டி வந்து அப்படியே தலையில அடிச்சு அவங்க அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அப்போ பாட்டி இப்படி அழுதுகிட்டே இருக்கிறத பார்த்துட்டு கார்த்தியும் கௌசல்யா வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. ஆனாலும் பாட்டி வந்து ஐயோ இப்படி என் குடும்பம் நடந்து போய் இது ஆகி போச்சுதை, பிரிஞ்சு போயிட்டாங்களே, அது மட்டும் இல்லாமல் என் பேத்தி அழுதுகிட்டே போனால கார்த்தி விட்டுட்டு போக மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு கார்த்தி உன் வாழ்க்கை இந்த மாதிரி நடந்து போச்சுதையா, எல்லாத்துக்கும் நான் தானே காரணம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாட்டி அழுதுகிட்டே இருக்கவும் பாட்டி நீங்கள் அழாதீங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சமாதானப்படுத்துகிறாங்க. நான் எப்படியா நான் அழாமல் இருக்க முடியும், உன் வாழ்க்கை இப்படி ஆகி போச்சுது, கோயில் கும்பாபிஷமும் நடக்காம போச்சுது, ஒட்டுமொத்த குடும்பத்தையும் வந்து ஒட்ட அறுத்துட்டு அவ போயிட்டாலையா அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாட்டி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.